Praise Media மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பை கொடுத்து மிச்ச மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான காலை பொழுதிலும் இதோட வார்த்தையை நாங்கள் தியானம் செய்வோம். அந்த வார்த்தைகள் உங்களுக்கும் எனக்கும் அது ஜீவனாக, பலனாக, ஆரோக்கியமாக மாறும் என்று விசுவாசிக்க கர்த்தருக்காக. இந்த நாளும் ஒரு வார்த்தை சொல்லுகிறது. 18வது சங்கீத புத்தகம் சொல்கிறது 6ஆம் வசனத்திலே, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபாயமிட்டேன், அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவியில் ஏறிற்று. நீ எந்த இடத்தில் இருக்கிற முக்கியமல்ல, எப்படி கூப்பிடுவோன்னு தான் இந்த வேதத்தில் எங்களுக்கு தாவீது கற்று தந்திருக்கிறார். எனக்கு உண்டான நெருக்கத்திலே, அப்போ தாவீதுக்கு ஒரு நெருக்கம் உண்டாயிட்டது, ஒரு போராட்டம் உண்டாயிட்டது. ஆனாலும் தாவீது எனக்கு உண்டான நெருக்கத்திலே யாரையும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாராம். மிக அழகாக பதிவிடுகிறது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கூப்பிட்டு என் தேவன் நோக்கி அபாயமிட்டேன். என்றா எனக்கு பயமாக இருக்கிறது, வேதனை இருக்குது, அபாயமாக இருக்கிறது சொல்லி அந்த கூக்குரலோடு நின்று கூப்பிட்ட தாவீதுடைய கூக்குரலை தேவன் கேட்டார். அது மட்டும் இல்லை, அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். ஆலய பரலோகத்திலிருந்து உன்னதத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அது மட்டுமல்ல, என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவியில் ஏறிற்று. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலிருந்து கூப்பிட முக்கியமல்ல, எப்படி கூப்பிடுகிறோம், எதற்காக கூப்பிடுகிறோம் என்று தான் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, செவிகள் திறந்திருக்கிறதாம். ஒரு வசனம் சொல்றது, நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது அவர் செவிகள் கேட்கிறதாம். கண்கள் தன்னுடைய பிள்ளைகள் மீது தேவனுடைய கண்கள் எப்பொழுது நோக்கமாக இருக்கிறது. எதை குறித்து நான் கவலைப்பட வேண்டாம். நெருக்கம் உண்டு, இந்த பூமியில நெருக்கம் இருக்கிறது. மனதா நெருக்கம், உறவால நெருக்கம், நண்பா நெருக்கம் இன்றைய சூழ்ந்து கொண்டே இருக்கும். நெருக்கமான வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இடுக்கமான வாசம் பரலோக வழி. அல்லேலூயா. நெருக்கமான பரலோக வழி, விசாலமான வழி நரகத்துக்கு போகிறது. நெருக்கப்பட்டு நாங்கள் தேவனுக்காக இருப்போமா இருந்தால் நெருக்கத்தை மத்தியிலும் தேவன் எங்களை உன்னதத்தில் அளவாக்க விரும்புகிறார். தாவீது அனுபவித்தபடியே சொல்கிறார் வந்து, என் நெருக்கத்திலே கர்த்தரை கூப்பிட்டேன், அபாயமிட்டேன், அவர் தமது ஆலயத்திலிருந்து என் ஜெபத்தை கேட்டார், சத்தத்தை கேட்டார், செவியில் ஏற்றுக்கொண்டு வந்து எனக்கு விடுதலை தந்தார். அன்பானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கிறீங்க என்று சொல்லி தேவன் தன்னுடைய கண்கால பார்த்து நீங்கள் கூப்பிடும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் செவிகளில் எட்டி ஏற்றி கேட்டு உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறீங்களா?
கண்கள் மூடி, ஆண்டவரே, தாவீதுக்கு நெருக்கத்தை விடுதலை கொடுத்தீங்க. அவன் அபாயம் விட்ட பொழுது சத்தத்தை கேட்டீங்க. உன் ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டீங்க. ஆண்டவர், என்னோட சத்தத்தை கேளுங்கப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய செய்வார். அன்பான தகப்பனே, ஆசீர்வதிக்கிற வேலை ஆண்டவரே, இந்த நேரடியாக பார்க்குற இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளை வாழ்க்கையில் காணப்படும் நெருக்கங்கள்லாம் போராட்டம் மறையட்டும். சமாத்தக சந்தோஷத்தை கட்ட மகிழ்ச்சியை கட்டடுங்க. எப்படி தாவீதுக்கு அற்புதம் செய்தீங்களோ, எப்படி ஜெபத்தை கேட்டீங்களோ, கூக்களை கேட்டீங்களோ, இந்த பிள்ளை வாழ்க்கையில் அவர் ஜெபத்தையும் ஆண்டவரே கூக்களையும் கேட்டு அபாயமெல்லாம் கேட்டு அதை விடுதலை கொடுத்து பிள்ளை மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்யும்படியாக இல்லாமல் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிள்ளை ஆசீர்வதித்து ஜெபிக்க நல்ல பிதாவே. God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.